தண்டவாள பராமரிப்பு பணிகள் காரணமாக தாம்பரம் செங்கல்பட்டு இடையே இன்று 44 புறநகர் மின்சார ரயில் சேவை ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இது குறித்த விரிவான தகவலை செய்தியாளர் ஜெய்சங்கரிடம் கேட்டு பெறலாம். ஜெய்சங்கர், கூடுதல் தகவல்கள்.
அதாவது சென்னை கோடம்பாக்கம் தாம்பரம் இடையேயான தண்டவாள பராமரிப்பு பணி இன்று தென்னக ரயில்வே அறிவித்து அதற்காக 44 புறநகர் ரயில்கள் ரத்து செய்யப்பட்டு அறிவிப்பு வெளியானது. குறிப்பாக சென்னை கடற்கரையிலிருந்து தாம்பரம் மற்றும் செங்கல்பட்டு மார்க்கமாகவும் செங்கல்பட்டிலிருந்து திருமால்பூர் செல்லும் மார்க்கமாகவும் இந்த ரயில் முற்றிலும் காலை 10:30 மணி முதல் 3:30 பிற்பகல் 3:30 வரை 44 மின்சார ரயில்கள் ஓடாது என அறிவிப்பு வெளியானது. அதனையடுத்து இன்று காலை 10:30 மணி அருகே கடைசி ட்ரெயின் செல்லும் போது அதில் பயணிகள் முண்டியடித்து அதிக அளவில் பயணம் செய்வதை காண முடிகிறது. ஆனாலும் சிலருக்கு அந்த ரயிலில் பயணம் முடியாமல் அங்கிருந்து GST சாலையில் பேருந்துக்காக காத்திருக்கும் பயணிகளையும் காண முடிகிறது. இதனால் GST சாலையில் அதிக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த தண்டவாள பராமரிப்பு பணி என்பது இந்த கோடம்பாக்கம், இந்த தாம்பரம் இடையிலே அந்த 3 இடங்களில் நடைபெறுகிறது. அந்த தண்டவாளங்களில் உள்ள கிளிப்புகள் மற்றும் அந்த ஸ்லீப்பர் கட்டைகள் சரிபார்த்தல் என முழுவதும் அந்த பராமரிப்பு பணி நடைபெற்று வருகிறதாக தென்னக ரயில்வே துறையினர் அறிவித்தனர். மாலை 3:30 மணி வரைக்கும் இந்த 44 ரயில்கள் ஓடாததால் இங்கு ரயில் பயணிகள் பெரும் சிரமத்துக்குள்ளாகிறார்கள். அது வார விடுமுறை நாட்களில் அவர்கள் சொந்த பணி காரணமாக பல்வேறு இடங்களில் இந்த ஞாயிற்றுக்கிழமை பயன்படுத்தும் நேரத்தில் அவர்களுக்கு இந்த ஒரு அறிவிப்பால் அவர்கள் பாதிப்படைந்துள்ளனர். அதே நேரத்தில் செங்கல்பட்டு மற்றும் தாம்பரம் இடையேயான ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் ஒரு சிறப்பு ரயில் இயக்கப்படும் என தென்னக ரயில்வே அறிவித்துள்ளது. அதன் இயக்கமும் செயல்பட்டு வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி ஜெய்சங்கர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.